முத்துவேல் கருணாநிதி, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு நிர்வாக திறமை இல்லை.
பொம்மை ஸ்டாலின், பொம்மை ஸ்டாலின்.
இதை நீங்களே உணரணும். நீங்கள் பொம்மை முதலமைச்சராக இருக்கிறீங்க. எங்களோட வாழ்க்கையை உங்களை நம்பி தமிழ்நாடு முதலமைச்சராக உங்களை ஏற்றுக்கிட்டு எங்கள் மக்களுடைய வாழ்க்கையை அடமானம் வைக்க முடியாது.
உடனடியாக பதவி விலகு சார்.
பெண்கள் பாதுகாப்பு கிடையாது. 24 மணி நேரம் ஒயின் ஷாப் ஓடுது. மாத்திரை, கஞ்சா, ஊசி, நான் 24 மணி நேரம் எல்லா போதை வஸ்தும் பெட்டி கடையில் கிடைக்கிற மாதிரி கிடைக்குது. இப்படி தான் இருந்ததா இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு? இந்த 4.5 வருஷமாக தமிழ்நாடை கெட்டு குட்டி சவராக்கி வச்சிருக்கிறீங்க. என்ன தகுதி இருக்குதுன்னு நீங்கள் தமிழ்நாடு ஆள வரீங்க? ஒரு 24 பேர் லாக்அப் டெத் செத்துருக்காங்க. இன்னைக்கு தளபதி கேள்வி கேட்ட உடனே நீங்கள் மன்னிப்புன்னு கேட்குறீங்க. 24 குடும்பத்துக்கும் போயிட்டு நீங்கள் மன்னிப்பு கேட்டீங்களா? மன்னிப்பு கேட்டுப்பீங்களா? இந்த ஆட்சியில் என்ன குறைன்னு கேட்டாங்க, நிறைய இல்லைங்க. கரண்ட் பில்லு 2500 ரூபா கரண்ட் பில் கட்டினதுல 7000 ரூபா 8000 ரூபா கரண்ட் பில்லு.
நைட்டான கரண்ட் போடல.
நான் விலைவாசி பெட்ரோலை வந்து 75 ரூபாய்க்கு தரேன்னு சொன்னீங்க. கேஸ் சிலிண்டரு 500 ரூபாய்க்கு தரேன்னீங்க. டீசல் 60 ரூபாய்க்கு தரேன்னு சொன்னீங்க.
முதல்ல நீட்டுக்கு சைன் போட்டீங்க, நீட் என்ன ஆயிடுச்சு?
என்ன நீட்டு என்ன ஆச்சு? என்ன எத்தனை 500 சில்லற வாக்குறுதிகளை கொடுத்தீங்க?
ஃபர்ஸ்ட் நீட் அனுப்புனீங்க, பார்த்தீங்களா?
எவ்வளோ வாக்குறுதிகளை காப்பாற்றுறீங்க?
ஆமா, இந்த தொகுதி எம்எல்ஏ உதவாத.
எத்தனை வாக்குறுதிகளை நீங்கள் காப்பாற்றுறீங்க?